பாருங்க, சிகப்பு முளைக்கீரையில் நான் இப்போது கூட்டு வச்சுருக்கேங்க. இது வெறும் தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும் இது கூட்டு. இது வந்து உடம்பு நல்ல சத்தான கீரை. இது இந்த கீரை ரொம்ப கிடைக்காது, கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சத்தான ஒரு கீரை கூட்டுங்க. இது சிகப்பு முளைக்கீரை. இது வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். இந்த கீரை வந்து இந்த மார்க்கெட்டில் வாங்கியாச்சு. துவரம்பருப்பு ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பாருங்க, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் கூட இல்லை மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா கூட்டுக்கு மிளகாத்தூள் எல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த கீரை போட்டுட்டு தண்ணி, நம்ம எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி. ஏன்னா துவரம்பருப்பு கொஞ்சம் வேகறதுக்கு கொஞ்சம் சில தண்ணி வலிக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. தேங்காய் போட்டுக்கலாங்க. இதில் கூட்டுக்கு தேங்காய் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் கொஞ்சம் நல்லா அரைச்சி தான் போடணும், திருவி போட வேணாம், நல்லா அரைச்சி போட்டுக்கலாம். இந்த கீரைக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகா, அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. இந்த கீரையில் ஊற்றிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சிகப்பு முளைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.